கேரளாவில் இடைவிடாது கொட்டும் அதீதமான தென்மேற்கு பருவமழையால் வயநாடு மலை பகுதியில் காற்றாற்று வெள்ளத்துடன் பயங்கர நிலச்சரிவுகள் ஏற்பட்டு 400க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளார்கள். மண்ணில் சிக்கியுள்ள பலரை தீயணைப்பு வீரர்கள், பேரிடர் மேலாண்மை குழுவினர், தன்னார்வலர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டு தேடி வருகிறார்கள். மேலும் மீட்கப்பட்டவர்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். மண்ணில் சிக்கிய பலரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார்கள். வயநாடு மலைப்பகுதியில் சூரல்மலை, முண்டக்கை பகுதிகளில் அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவுகளில் மிகப்பெரிய மனித பேரழிவு ஏற்பட்டது. ராணுவ வீரர்கள், பேரிடர் மீட்பு குழுக்கள், தீயணைப்பு துறையினர், தமிழ்நாடு உள்ளிட்ட அண்டை மாநில பேரிடர் மீட்பு குழுக்கள் என அனைத்து தரப்பும் இணைந்து வயநாடு மலைப்பகுதியில் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதேபோல மற்றொரு சுற்றுலா தலமான மூணாறு பகுதிகளிலும் பல இடங்களிலும் மண் சரிவும் நிலச்சரிவும் ஏற்பட்டு போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் பல பகுதிகளில் அதீதமான கனமழை கொட்டுவதால் பெரும்பாலான சுற்றுலா தலங்களும் சில நாட்களுக்கு மூடுவதற்கு அந்த மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. கேரளாவில் ஒரு மாதமாக இடைவிடாமல் தென்மேற்கு பருவமழை கொட்டித்திருக்கிறது. கடந்த சில நாட்களாக ஒரே இடத்தில் 20 முதல் 37 சென்டிமீட்டர் மழை கொட்டியிருக்கிறது. இதனால் மலைப்பகுதிகளில் காற்றாட்டு வெள்ளம் பயங்கர ஆக்ரோஷத்துடன் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இடைவிடாத மழையால் பயங்கரமான நிலச்சரிவுகளும் ஏற்பட்டுள்ளன. இந்த நிலையில் கேரளாவின் மற்றொரு சுற்றுலா மலை பிரதேசமான மூணாறிலும் மிக கடுமையாக மண் சரிவு, நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்று காலை திடீர் மண் சரிவு ஏற்பட்டதால் பெரும் பாறைகள் உருண்டு விழுந்தன. இதனால் அந்த வழியாக போக்குவரத்துக்கு தடை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.